போஸ்டரு கிளிங்க, பேனரு கிளிங்க, என்னத்தை வேணால் கிழிச்சிங்க. ஆனால் மக்கள் மனசில் இருக்கிற தளபதியோடைய அன்பை மட்டும் என்னைக்கும் எடுக்க முடியாது. எதை வேணா நீ எடுக்கலாம், எல்லாத்தையும் எடுக்கலாம். தளபதி முதலமைச்சராகிறத யாராலையும் தடுக்க முடியாது, முடியாது, முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரு அணை போட்டு தடுத்தாலும் தளபதி முதல்வராகிறது எந்த விதமான மாற்றமும் கிடையாது, கிடையாது, கிடையாது. தளபதி எங்கள் அண்ணன் விஜய் முதலமைச்சராக அரியணையில் உட்கார்றது யாராலையும் மாற்ற முடியாது. நீ பஸ்ஸு வர்றதை தடுக்கலாம், ரூட் பஸ்ஸை கூட நிறுத்தக்கூடிய அரசாங்கம் அது நம்ம தமிழக அரசாங்கம் மட்டும்தான். மதுரைக்கு வர ரூட் பஸ்ஸை கூட கட் பண்ணுறாங்க. ஏன்னா மாநாட்டில் மக்கள் கலந்துக்கூடாதுன்னு. நாங்கள் கலந்துக்கிற கூட்டம் நாளைக்கு உங்களுக்கு பதில் சொல்லும், பதில் சொல்லும், கண்டிப்பாக சொல்லும். நாளைக்கு பாருங்க. நாளை மாநாட்டுக்கு ஒரு வாகனங்களை கூட தடுத்து நிறுத்துறதுக்கு நிறைய ஏற்பாடு செஞ்சுருப்பீங்க. அரசாங்க அதிகாரிகளை கூட பயன்படுத்தி நீங்கள் தயாராக இருப்பீங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனால் அண்ணனுக்கு கூட தானாக சேரும் கூட்டம் என்னைக்கு தடுக்க முடியாது. தளபதியோட ஆதரவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓட்டுப்பட்டியில் எங்களுடைய வாக்கா செலுத்தி முதலமைச்சராக உட்கார வச்சு காட்டுறோம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்ன ஆதியோன் திருவள்ளுவருடைய வழியில நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களா பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும், பார்போற்றும் பெருந்தலைவர் காமராஜரையும், அரசியல் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரையும், வீர தமிழ் மங்கை வேலு நாச்சியாரையும், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாவையும் தன்னுடைய அரசியல் வழிகாட்டிகளா ஏற்று சாதி, மத, பாலின பாகுபாடு இல்லாத சமத்துவ சமுதாய.
நீங்கள் கூட்டம் சேரத்துக்கெல்லாம் தடுக்கிறதுக்கான எந்த முயற்சி வேணால் செய்வேன். மக்கள் ஆதரவை தடுக்க எந்த முயற்சியும் உங்களால் பண்ண முடியாது. ஏன்னா மக்கள் ஆதரவு என்பது நீங்கள் செஞ்ச ஊழலுக்கும் நீங்கள் செய்த குற்றங்களுக்கும் கிடைக்கிற பரிசு. வெற்றி பேரணியில் ஒன்றிணைவோம். வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. தமிழக முதல்வராக தளபதி விஜய் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
இருக்கேன். பேர் சரவணன். ஆஹ் நான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட வந்து இரண்டாவது மாநாடை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஸோ வந்து இப்போ நான் வர வழியில் நான் எவ்வளோ தூரம் நான் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ண நான் சொல்லிடுறேன். நான் சென்னையிலேருந்து கிளம்பும் போதுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோட பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து எதுவுமே ப்ராப்பராக கிடையாது. ஏன்னா மு முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் யாருமே வந்து அலௌடு கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லா ஊர்லேருந்துமே அலௌடு கிடையாது. ஸோ அப்படி அலோவ் பண்ணிங்கன்னா நீங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ டஃப்பாக தான் நான் வந்து மார்னிங் நான் வந்தேன். காலையில் நாலு மணிக்கு நான் மாட்டுத்தாவணி பஸ்ஸில் இறங்கினேன். நாலு மணிலேருந்து நான் ஒரு பஸ்ஸுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா பஸ்ஸும் போகிற ரூட்டு தான். ஆனால் ஒரு பஸ்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பஸ்ஸுமே வந்து இல்லை போகாது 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 இதே தான் சொன்னாங்க. நாலு மணிலேருந்து இதே தான் சொன்னாங்க. நான் எத்தனை மணிக்கு ஏறினேன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒம்போதரை மணிக்கு நான் வந்து ஒரு பஸ்ஸில் ஏறி உட்காடுறேன். அந்த பஸ்ஸு போகிற பஸ்ஸு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கமுதி போகிற பஸ்ஸை வந்து முன்னாடி வந்து அந்த ஒரு ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு அந்த ஒரு ரவுண்டாக அந்த பிளேஸை வந்து ஃபுல்லாக மறைச்சு இந்த பஸ்ஸு போகாது அப்படின்னு சொல்லி ஆளுங்களை ஏற்றிட்டு அந்த பஸ்ஸு அங்கே போகாது, எங்களுக்கு அலோடு கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா பஸ்லையுமே இந்த ஒரு பிரச்சனை தான் இருக்குது. ஸோ இது எல்லாமே இதுக்கப்புறம் இன்னைக்கு வரவங்களா சரி நாளைக்கு வரவங்களா சரி எல்லாரும் இதே பிரச்சனை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து
என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு, அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன். இதோ இப்ப அரசியல் களத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க. இங்கேயும் எப்பவும் போல உழைப்பேன், ஓய்வில்லாம, அலட்டிக்காம, அசராம. அதுக்கான ரிசல்ட் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட கை விரல்லையும் இருக்கும் போது எனக்கு என்னங்க கவலை? தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டு அரசியலின் புதிய திசையாகும், புதிய விசையாகும் மாறி அத்தனை அரசியல் அழுக்குகளையும் அடித்து துவைத்து நீக்கும். அதை தீர்மானிக்கட்டும் எங்கள் போக்கும் உங்கள் வாக்கும்.